என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் மனமகிழ்ச்சியான செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்காக ஒருவர் அங்கு காத்து கொண்டிருக்கின்றார். நீதான் உலகம் என்று சொல்லி அவர் அங்கே இருக்கின்றார். ஆனால் என் குழந்தை, நீ இந்த உறவை யாரென்று தெரிந்து கொள்ளாமல் தேவையில்லாது வேறெங்கெல்லாமோ சென்று கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை இவர்தான் நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகின்றார். இவரை மறந்து நீ அங்கு ஒவ்வொருவரையும் தேடிச் சென்றதனால்தான் உனக்கு நடக்கவிருந்த பல நல்ல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போய்விட்டது. இனியாவது இதை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை என்னவென்று புரிந்து எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மையான அன்பினை பெறுவதற்கு நீ தகுதியோடு இரு. என் பிள்ளையே, எந்த உறவுகளும் சட்டென்று நம்மை தேடி வருவதில்லை. அதுவும் இன்றிருக்கின்ற காலகட்டத்தில் உண்மையையும் பொய்யையும் யாராலும் இங்கு சட்டென்று அடையாளம் கண்டுவிட முடியவில்லை. நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்று தெரியாமல் இங்கு ஒவ்வொருவரும் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் கருப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்படியாவது வாழச் சொல்வதாக மட்டுமே இருக்கும். என் பிள்ளையே, கருப்பண்ணசாமி ஆவேசமாக வருகின்ற நேரம் இன்று அமைதியாக உனக்கு ஒரு உறவை அடையாளப்படுத்த நிற்கிறேன் என்றால் அதன் முக்கியத்துவம் என்னவென்று தெரிந்து இதனை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். நாளை உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களை இன்றே உன் கண் முன்னால் நான் காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை சட்டென்று நீ கலங்கி விடாமல் எதுவாக இருந்தாலும் நம் கருப்பன் நமக்கு நடத்தி கொடுப்பார் என்று நீ நம்புவாயானால் நீ எதிர்பார்க்கின்ற அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். நல்ல உறவுகளையும் நீ அடையாளம் கண்டுகொள்வாய். உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுப்பதும் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்துவதும் யார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
எந்த இடத்திலும் என் குழந்தை நீ மனம் வருத்தப்படாமல், எப்பேற்பட்ட நிலையிலும் நீ வேதனைப்படாமல், உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு. சொல்வது கருப்பன், அது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். ஏதோ விஷயத்தை கருப்பன் நேரம் போகாமல் நம்மிடத்தில் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று நீ நினைப்பாயானால் நீ இதை தொடர்ந்து கேட்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. கருப்பனின் மீது நம்பிக்கை கொண்டும் கருப்பன் உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை என்னவென்றும் நீ புரிந்து கொண்டு கேட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னால் என்னவென்று தெளிவில் கொள்ள முடியும். நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் அத்தனையும் இந்த கருப்பனின் ஆசிகளோடு உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். எந்த நிலையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை உனக்கான நன்மைகளை நீ தொலைத்து விடாதே. உன்னோடு இந்த கருப்பன் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலைகளும் தேவை கிடையாது. என் பிள்ளையே, நல்லது நடக்க வேண்டி நீ எதை செய்ய நினைத்தாலும் நல்லது நடக்கும் என்று விரும்பி நீ எந்த விஷயத்தை செய்ய துணிந்தாலும் அந்த இடத்தில் உன் அப்பன் நான் முன்னிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கருப்பண்ணசாமி ஒரு முறை ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் என்றால் அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நான் உனக்கு ஒரு சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டேன் என்றால் அதிலிருந்து ஒரு பொழுதும் நான் பின்வாங்குவதும் கிடையாது. என் குழந்தையே, துன்பமும் சோதனைகளும் வேதனைகளும் எங்கிருந்தும் எப்படியும் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீ எந்த இடத்திலும் எதையும் இழக்கக்கூடாது என்று முதலில் நினைக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நீ எந்த விஷயங்களையும் கைவிட்டு விடக்கூடாது என்று நீ நினைக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணமும் இனி உனக்கான நேரமாக மாற வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான அன்பு, உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த உறவு யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பா, நான் எத்தனை உறவை தேடியிருக்கின்றேன், எந்த உறவிலும் நான் உண்மைகளை கண்டுபிடித்ததில்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படுகின்றாயல்லவா? உன்னுடைய இந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்கி உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்க வேண்டும். இதையெல்லாம் தொடர்ந்து என் பிள்ளை நீ சரியானதாக உடனே இதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்கேயும் எதையுமே நீ விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது.
என் பிள்ளையே, சந்தோஷமான இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் நடத்தி கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருக்க வேண்டும். இதனையெல்லாம் நீ கருத்தில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் உன்னுடைய மனதை நீ தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளுமே அப்பன் சொல்வது போல உன் வாழ்க்கையில் சரியான திருப்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. எத்தனையோ போலியான முகங்களை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நான் வேரறுத்து விட்டேன். எத்தனையோ போலியான அன்பினை உன் வாழ்க்கையில் இருந்து நான் வெளியே தள்ளிவிட்டேன். இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய உண்மைகளை மட்டும்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சில உண்மையான விஷயங்களை பற்றி மட்டும்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கு என்று தெரியும் பொழுது அந்த இடத்திலே நின்று இந்த கருப்பனை நீ கையெடுத்து வணங்கிவிட வேண்டாமா? கருப்பண்ணசாமி எதையோ சொல்கிறார், அதனை நாம் உணர்ந்து விட வேண்டும் என்று நினைக்க வேண்டாமா? என் குழந்தையே, இது உன்னுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே எதையாவது தேடிக்கொண்டுதான் இருக்கின்றாய். முழுமையாக உன்னுடைய மன திருப்திக்கு ஏற்றவாறு எதுவுமே கிடைத்து விட்டதாக நீ சொல்லதும் இல்லை. ஒருபோதும் நீ சந்தோஷமாக இருப்பதை என்னிடத்தில் வெளிப்படுத்தியதும் இல்லை. எப்பொழுதும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை மட்டும்தான் சொல்லி புலம்புகிறாயே தவிர நீ சந்தோஷமாக இருந்த நேரத்தை ஒரு பொழுதும் நீ சொல்லியதில்லை. இப்பொழுது நீ சிந்தித்து பார், நீ எப்படியெல்லாம் தெய்வத்தின் முன்னால் நிற்கிறாய் என்று. என் பிள்ளையே, உனக்கு கஷ்டமே இருந்தாலும் சிரித்து கொண்டே தெய்வத்தின் முன்னால் நின்று பார். தெய்வமே, என்ன இது, நம் பிள்ளைக்கு கஷ்டத்தை கொடுத்தும் இந்த பிள்ளை இத்தனை அன்போடு சிரிக்கிறதே, உடனடியாக இதனை நாம் சரி செய்து விட வேண்டுமே என்று சொல்லி தெய்வம் ஓடோடி வந்து உன் வாழ்க்கையில் அதனை சரி செய்து கொடுத்து விடுவார்கள். அதற்கு மாறாக தெய்வத்தின் முன்னால் நின்று நீ கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாயானால், என்ன இது இவர்களுக்கு வேலை, இவ்வளவு விஷயங்களையும் நான் செய்த பிறகும் கூட கண்ணீரைத்தானே நம் முன்னால் நின்று வடிக்கிறார்கள், அப்படியானால் இவர்களுக்கு இனிமேலும் எதையும் செய்து எந்த பலனும் இல்லை என்று நினைத்து விடுவார்கள். அதனால்தான் எப்பொழுதுமே தெய்வத்தின் முன்னால் நீ சந்தோஷமாக கையெடுத்து வணங்கு. மேலும் மேலும் உனக்கு நல்லது நடந்தே தீரும். என் பிள்ளையே, உன்னை தேடி இந்த மனிதர்களுள் யாரேனும் வருவார்களா என்று எதிர்பார்க்கிறாயா? என் தங்கமே, அப்படியெல்லாம் யாரும் உன் வாழ்க்கையில் வரப்போவது கிடையாது. அப்படியானால் யார்தான் வரப்போகிறார் என்று யோசிக்கிறாயல்லவா? என் பிள்ளையே, நான் சொன்னது போலத்தான் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னையே உலகம் என்று சுற்றி சுற்றி வரக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்றால் அது நீ வணங்குகின்ற உன்னுடைய குலதெய்வம்.
உன்னுடைய குலதெய்வம்தான் இதுபோன்று எப்பொழுதுமே உன் மீது அன்பு கொண்டு உன்னை எதிர்பார்த்து காத்து நிற்கிறார்கள். நீ எப்பொழுது அவர்களை காணச் செல்வாய் என்று அவர்கள் வழியிலேயே நின்று உன்னை எதிர்பார்க்கிறார்கள். சரியான நேரம் வாய்க்கும் பொழுது, அதற்கான நேரம் கிடைக்கும் பொழுது அவர்களினுடைய அன்பினை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை குழம்பி தவிக்காமல் தன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் தன்னை நிச்சயமாக அமைதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருத்தப்பட வேண்டாம். அப்படியானால் உனக்காக உன்னுடைய எண்ணங்களுக்காக காத்து கொண்டிருப்பது, உன்னை எதிர்பார்த்து நிற்பது உன்னுடைய குலதெய்வம். உன் குலதெய்வம் இந்த கருப்பண்ணசாமியாக இருக்கும் பட்சத்தில் அது நான் தான் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இந்த மனிதர்களிடத்தில் நீ எதை கொடுத்தாலும் அதற்கு மாற்றாக எதையாவது தருவார்களா என்ற எண்ணம் வரும். இவர்களுக்கு எந்த உதவியை செய்தாலும் அதற்கு நன்றி என்ற ஒன்று நிச்சயமாக இருப்பது கிடையாது. ஆனால் தெய்வம் அப்படி அல்ல. நீ என்ன செய்தாலும் அதை உள்ளன்போடு அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துவிட முடியாதபடிக்கு இவர்கள் உன்னை நல்லபடியாக காத்து நிற்பார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியானதாக என் பிள்ளை நீ மாற்றிவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன்னோடு நான் வந்து கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன் குலதெய்வம் உன்னுடைய அன்பை எதிர்பார்த்து நிற்கிறது. உன் குலதெய்வத்தின் அன்பும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. இந்த நேரத்தில் நீ இவர்களை எக்காரணம் கொண்டும் தொலைத்து விடாதே. இந்த மனிதர்களின் ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைந்த இந்த அன்பிற்காக நீ இவர்களின் பின்னால் அலைந்து திரிந்து அவமானப்படுத்தப்படும் இடங்களையும் துரோகத்தை உனக்கு அள்ளி கொடுக்கின்ற இடங்களையும் தான் அதிகமாக சந்தித்திருக்கிறாய் இந்த மனிதர்களிடத்தில் இருந்து என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் கள்ளம் கபடம் இல்லாமல் உனக்கு அன்பை அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்ற உன் குலதெய்வத்தை நீ ஒருபோதும் மறந்து விடாதே.
எதையுமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உனக்கு செய்யக்கூடியது உன்னுடைய தெய்வம்தான். நீ எதை கொடுக்கிறாயோ அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு, நீ என்ன வேண்டும் என்று கேட்கிறாயோ அதை மனதார உனக்கு கொடுத்து, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிறைவாக கொடுத்து கொண்டிருக்கின்ற உன் குலதெய்வத்தை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எந்த நிலையிலும் உனக்கானவற்றையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் ஒவ்வொரு நொடிகளிலும் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் உன் குலதெய்வத்தை தேடி நீ செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, பௌர்ணமி நாளில் நீ எங்கிருந்தாலும் உன் குலதெய்வத்தை நீ நாடிச் செல்ல முயற்சி செய். ஒருவேளை உன்னால் அவர்களை காணச் செல்ல முடியவில்லை என்றாலுமே கூட உன்னுடைய இல்லத்தில் உன் குலதெய்வத்தை மனதார நினைத்து வணங்கு. என் குலதெய்வமே என்னை காத்தருள்வாயாக என்று சொல். அதுபோல ஒரு மஞ்சள் வண்ண துணியில் ஒரு பதினோரு ரூபாயை முடிந்து உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் வைத்துவிடு. உன் குலதெய்வத்தை மனதார நினைத்து அந்த முடிச்சை நீ கட்டும் பொழுது உனக்கு மனதில் என்ன வேண்டுமோ, எந்த விஷயம் உனக்கானதாக இருக்க வேண்டுமோ, எதை அடைய விருப்பப்படுகிறாயோ அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய எண்ணங்களை உறுதியாக கொண்டு அதை நீ நினைத்து அந்த முடிச்சை கட்டிவை. என் பிள்ளையே, உன் மீது உண்மையான அன்பு கொண்ட இந்த அன்பை நினைத்து நீ போடுகின்ற அந்த முடிச்சு நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. பௌர்ணமி நாளில் உன் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இவர்கள் உனக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்று நீ ஒருபொழுதும் கேள்வி கேட்காதே. இதுவரையிலும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அது அவர்களினுடைய அருளினால் மட்டுமே. உன் குலதெய்வமானது இந்த கருப்பண்ண சாமியாக இருக்கும் பட்சத்தில் பௌர்ணமி நாளில் என்னை காணவா என் அன்பு குழந்தையே. அப்படி என்னை காண வர முடியவில்லை என்றாலும் நீ எங்கிருக்கின்றாயோ அந்த இடத்திலிருந்து கருப்பா என்று நீ என்னை அழைத்தால் போதும், நான் அங்கு வருவேன். உன்னால் உன் குலதெய்வம் இருக்கின்ற இடத்திற்கு செல்ல முடியாமல் இருக்கலாம். ஆனால் நீ மனதார நினைத்து விட்டால் எத்தனை மைல்களுக்கு அந்த புறம் இருந்தாலும் உன் குலதெய்வம் உன்னை தேடி உன் இல்லத்தின் நிலைவாசலில் வந்து நிற்பார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.